வா ஆனா.
தாத்தா.
அடடா, நல்லா வளர்ந்துட்டியே.
ஹே, உங்க போகேமான் எல்லாம் எங்க?
ஆனா, என்ன பழக்கம் இது?
ஸ்லாக்மா உனக்கு ஹலோ சொல்லுது.
ஸ்லாக்மா?
அப்ப சரி, நான் போயிட்டு நாளைக்கு வரேன். ஆனாவை பாத்துக்கோங்க.
கண்டிப்பா.
வாவ்.
உனக்கு ரொம்ப சூடா இருக்குமே.
ஸ்லாக்மா போயிடுச்சு.
அண்ணா, பாத்து ஜாக்கிரத.
ஸ்லக்மா நெருப்பு மாதிரி சூடா இருக்கும். அது வீட்டை எங்களுக்காக கதகதப்பா வச்சுக்கும்.
ஆனா அது போயிடுச்சு.
அது சும்மா வெக்கப்பட்டு ஒளிஞ்சுகிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
ஸ்லாக்மா, இது அது இல்ல.
இது தருமாக்கா. ஸ்லக்மா சிம்னி பக்கத்துல எங்கேயாவது இருக்கும்.
ஸ்லாக்மா,
அண்ணா, சாப்பிட ஏதாவது தரட்டுமா?
அப்புறமா. ஸ்லாக்மா, ஸ்லாக்மா, ஹே ஸ்லாக்மா, எங்க போச்சு? என்ன நீ? கண்டுபிடிச்சிட்டேன். ஸ்லாக்மா, நீ இங்கதான் இருக்கியா? இங்கேயும் இல்ல.
இன்னுமா ஸ்லக்மாவை தேடுறோம்?
ஆமா.
ஒருவேளை அது வீட்டுக்கு பின்னாடி பக்கம் போயிருக்கலாம்.
வீட்டுக்கு பின்னாடியா?
செல்லக்குட்டி, ஏதாவது வேணுமா?
ஸ்லாக்மா எங்க?
அது இவ்வளோ நேரம் இங்க தானே இருந்துச்சு.
ஒருவேளை அதுக்கு என்ன பிடிக்கலையோ என்னவோ.
நான் சொல்றத கவனமா கேளு. ஸ்லக்மா சந்தோஷமா இருந்தா அது பஃப் பஃப்னு புகைய வெளியே விடும்.
ஏன்னா அது சந்தோஷமா இருக்கும்போது பஃப் பஃப்னு புகைய வெளியே விடுமா?
இப்ப பரவாயில்லையா? அங்கேயும் இருக்கா? சாப்பாடு தயார். ஸ்லக்மாவும் எனக்கு உதவி பண்ணிச்சு.
சாப்பாட்டுக்கு நன்றி. ருசியா இருக்கு. நல்லா கத கதப்பா இருக்கு. அது நீதானே? ரொம்ப அழகா இருக்கு, பார்க்கவே அற்புதமா இருக்கு.
ஆனா, வீட்டுக்கு போற நேரம் வந்தாச்சு.
சரி,
நல்லா ஜாலியா இருந்துச்சா?
செம்ம ஜாலியா இருந்தது. நான் போயிட்டு வரேன்.
உனக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்களா?
யா, போயிட்டு வரேன் ஸ்லாக்மா. <laughs>